Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சந்தோஷமா இருக்கிறீங்களா? எங்க பிரதர் நாங்கள் சந்தோஷமா இருக்கிறது? எங்களை சுற்றி அநேக எதிரிகள் இருக்கிறார்கள். நாங்கள் எப்போ கீழே விழுவோம்னு காத்திருக்கிற ஜனங்கள் அதிகமாக இருக்கிறார்கள். நாங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறோம். அங்கே எங்களுக்கு அதிகமான எதிரிகள் இருக்கிறார்கள். எங்களை சுற்றி நாங்கள் இருக்கிற பகுதியிலே எங்களை வெறுக்கிறவர்கள், எதிர்க்கிறவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். எங்கள் ஊழியத்துக்கு விரோதமாய் எதிராக எழும்பி நிற்கிற மனிதர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் என்ன செய்வது என்று சொல்லி அங்கலாய்க்கிறீங்களா? இன்றைக்கு உங்களுக்கு ஒரு கர்த்தருடைய வார்த்தை. அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நம்ம வாசித்து ஜெபிக்க போகிறோம்.
நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை.
ஒருவனும் உங்க மேல கை போட முடியாது. அப்போஸ்தலனாகிய பவுலை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, ஒருவனும் உங்க மேல கை போட முடியாது, ஏன்னா நான் உன் கூட இருக்கிறேன். அவர் நம்ம கூட இருந்தார்னா யாரும் எப்போதும் நம்மை சேதப்படுத்த முடியாது. சாது சுந்தர் சிங் ஐயா ஒரு முறை ஒரு வனாந்திரத்துல தேவ சமூகத்துல ஜெபித்து கொண்டிருந்தார். அப்போது அவர் ஜெபித்து கொண்டிருந்த அந்த இடத்திற்கு மேலான பாறையிலே ஒரு கரும் சிறுத்தை, மிக கொடிய மிருகம் அமர்ந்திருந்ததை அவரோடு கூட இருந்தவர்கள் தூரத்திலிருந்து பார்த்து, அவர் ஜெபம் முடித்து வந்த உடனே அவரிடத்துல வந்து, ஐயா, நீங்கள் ஜெபித்த பொழுது உங்கள் தலைக்கு மேலாக ஒரு கரும் சிறுத்தை அமர்ந்திருந்தை பார்த்தோம், ஆனால் அது உங்களை ஒன்றுமே சேதப்படுத்தவில்லையே, எப்படி என்று சொல்லி கேட்டார்கள். அப்போது அவர் சொன்னார், என்னோடு இருக்கிறவர் பெரியவர் என்பதை அந்த சிறுத்தை அறிந்திருக்கிறபடினால் என்னை அது ஒருபோதும் சேதப்படுத்த முடியாது, சேதப்படுத்தவும் அவர் அனுமதிக்க மாட்டார் என்று சொன்னார். வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைய, ஆண்டவர் நம்ம கூட இருந்தார்னா ஒருவனும் நம் மீது கை போட முடியாது, எந்த தீங்கு நம்மை அணுக முடியாது. சங்கீதக்காரன் எழுதும்போது, கர்த்தர் எல்லா தீங்குக்கும் உன்னை விலக்கி காப்பார். வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைய, வலது பக்கத்தில் நிழலாயிருக்கிற தேவன் எல்லா தீங்குக்கும் நம்ம விலக்கி காப்பார். ஒருவேளை உங்களுக்கு எதிராக சில மனிதர்கள் எழும்பி இருக்கிறார்களா? அவர்களுக்கு அதிகமான பலம் இருக்கிறது, அரசியல் பலம் இருக்கிறது, பணம் இருக்கிறது, அதிகாரம் பலம் இருக்கிறது. எங்களை எதிர்க்கிறார்கள், ஊழியம் செய்ய விடாம தடுக்கிறாங்க, ஜெபிக்க முடியாதபடி தடுக்கிறாங்க, என் உயர்வை தடுக்கிறாங்க, எனக்கு எதிராக எழும்பி நின்று என்னை வீழ்த்தும்படி போராடுகிறாங்கன்னு கலக்கத்தோடு நீங்க இருக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல சொல்லட்டுமா, கர்த்தர் உங்க கூட இருந்தாருன்னா உங்க மேல ஒருவனும் கை போட முடியாது.
ஒருவனும் உங்களை சேதப்படுத்த முடியாது. அவர் அனுமதிக்க மாட்டார். சிங்கத்தின் வாய்களை கட்டின ஆண்டவர், அக்கினி ஜுவாலையிலே உலாவின தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நீங்க எந்த சூழ்நிலையிலும் சேதப்படுத்தப்படுவதற்கு அவர் அனுமதிக்க மாட்டார். அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்பிக்கையை ஜபிக்கலாமா? கண்களை மூடுங்க. அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். எங்கள் மேலே ஒருவனும் கை போடுவதில்லை. இந்த வார்த்தை கேட்கிற தெய்வ பிள்ளைகளுக்கு விரோதமாய் யார் எப்படி எழும்பியிருந்தாலும் அவர்கள் வெட்கப்பட்டு போவார்களாக. உடைய பிள்ளைகள் நீர் பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.